அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். கர்மவினை என்பது என்ன? எல்லாரும் சொல்றாங்க, ஏதோ கர்மான்னு சொல்றாங்க, தலைவிதின்னு சொல்றாங்க, தலையெழுத்துன்னு சொல்றாங்க, ஏதோ ஏதோ பேர் வச்சு அழைக்கிறாங்க. அப்படின்னா என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கர்மா என்பது என்ன? யோகத்திலே கர்ம யோகம்னு ஒண்ணு இருக்கு. செயல் செய்வதே தான் கர்மயோகம். விவேகானந்தருடைய கான்செப்ட் என்னன்னா கர்ம யோகா. உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் சேவை செய்து கொண்டிருப்பதே தான் கர்மா என்று கூறுவார். கர்மானா செயல்படுதல். சரி, வினைன்னா அந்த செயலுக்கேற்ற விளைவு வருவது வினை என்று பெயர். செயல் விளைவு இது இரண்டும் சேர்ந்தது செயல் விளைவு. இதை தான் என்ன சொல்றாங்கன்னா கர்மா வினை. இப்ப கர்மா என்பது என்ன? உங்களுடைய ஐம்புலன்கள் செய்கின்ற செயலால் வருகின்ற விளைவுகள் தான் கர்மா. கண்ணால பாக்குறீங்க, ஒரு காட்சி தெரியுது, அந்த காட்சியின் மூலமாக வருகின்ற விளைவு உங்களிடையே ஒரு இடத்தில் பதிவாகிறது. காதால் ஓசையை கேட்கிறீங்க, அதனால் வருகின்ற விளைவு ஒரு இடத்தில் பதிவாகிறது. சுவாசம் பண்றீங்க, வாசனையோ நாற்றமோ அதை கண்டுபிடிக்கிறீங்க, அதனுடைய விளைவு. பேசுறீங்க, பேசியில வரக்கூடிய விளைவு அது பதிவாகிறது. சாப்பிடுறீங்க, அதனுடைய ருசி தன்மையை உணர்றீங்க, அதனுடைய விளைவு பதிவாகிறது. உடம்பால செயல்படுறீங்க, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் பதிவாகிறது. இந்த ஐந்து புலன்களின் மூலமாக நாள்தோறும் தினந்தோறும் ஏற்படுகின்ற விளைவுகள் எல்லாம் பதிவாகின்ற ஒரு இடத்தில் பதிவாகிறது பேர், அதற்கு பேர் தான் மனம். அந்த மனத்தில் தான் கர்மாவானது பதிவாகிறது. அந்த கர்மாவுக்கு சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் பல பேர் சொல்லுவாங்க. அப்போ அந்த கர்மா என்பது ஐம்புலன்களால் செயல்படும் போது அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளால் வருகின்ற அதனுடைய பதிவுகள் தான் மனம். அந்த மனத்தில் இருப்பதுதான் கர்மா.
இப்ப இந்த கர்மா என்பது இரண்டாக பிரிக்கிறார்கள். என்ன? நல்ல செயல்களையே செய்தால் அதற்கு புண்ணியம் என்று சொல்கிறார்கள். தீய செயல்களையே செய்தால் அதற்கு பாவம் என்று சொல்கிறார்கள். கண்ணுல நல்ல காட்சியும் பார்க்கலாம், கெட்ட காட்சியும் பார்க்கலாம். காதுல நல்ல செய்தியும் கேட்கலாம், கெட்ட செய்தியும் கேட்கலாம். வாயால நல்ல வார்த்தை பேசலாம், கெட்ட வார்த்தையும் பேசலாம். இப்போ உடலால நல்ல செயலும் செய்யலாம், கெட்ட செயலும் செய்யலாம். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அந்த செயலின் மூலமாக வருவதுதான் பாவமும் புண்ணியமும். உங்களுடைய மனம் நேர்மறை எண்ணங்களை உற்பத்தி செய்து அதன் மூலமாக உங்களுடைய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக வெளிவந்து அதன் மூலமாக நீங்கள் செயல்படுகின்ற செயல்கள் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்கு பேர் தான் புண்ணியம். நீங்க எண்ணுகின்ற எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்களாக இருந்து பேசுகின்ற வார்த்தைகள் எதிர்மறை வார்த்தைகளாக இருந்தால் அதன் மூலமாக செய்கின்ற செயல்கள் கெட்டதாக இருந்தால் அதனால வரக்கூடியது பாவங்கள். இது ரொம்ப சின்சியரா புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைகிறது என்றால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் அமைத்துக் கொள்கிறீர்களே தவிர இறைவன் அல்ல. எனக்கு கஷ்டத்தையே கொடுத்துட்டான், துன்பத்தையே கொடுத்துட்டான், துயரத்தையே கொடுத்துட்டான், கவலையே கொடுத்துட்டான். யாரு? இறைவன் உங்களை கஷ்டப்படுத்தணும், துன்பப்படுத்தணும், துயரத்துல வச்சிருக்கணும் இறைவனுக்கு ஆசையா? இறைவன் உலகில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரியாக தான் பார்க்கிறான். அன்பாக, கருணையாக, அருளாக அவன் பார்க்கிறான். ஆனா அவரவர் வாழ்க்கையை முடிவு செய்து கொள்வதற்கு மனம் என்ற ஒன்றை அவன் தந்து விட்டான், அறிவு என்ற ஒன்றை தந்து விட்டான். அவன் வேலை அதோடு முடிந்து விட்டது. அதற்கப்பால இறைவனுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. என்ன? அறிவே ஆண்டவன் சொல்றேன் இல்லையா? இப்ப அறிவு உங்ககிட்ட இருக்கு. இந்த அறிவை நீங்கள் வைத்துக் கொண்டு நீங்கள் மனதில் எண்ணுகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா கெட்ட எண்ணங்களா என்று அறிவை சிந்திக்க செய்தால் அதை நீங்கள் சரி பண்ணி கொள்ள முடியும். இப்போ அந்த அறிவு என்பது மனம் என்பதாக இருக்கிறது. அந்த மனம் சொல்லுகின்றபடியெல்லாம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு வச்சீங்க, உங்களுடைய வாழ்க்கை தீயதொரு வாழ்க்கையாக, தரிகட்ட வாழ்க்கையாக மாறிவிடும். என்ன மனம் உங்களுக்கு எஜமானா இருக்கக்கூடாது.
மனசுக்கு நீங்க சேவகனா இருக்கக்கூடாது, சர்வெண்டா இருக்கக்கூடாது. மனம் இழுத்துன்னு போற வழியெல்லாம் நீங்க போகக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? நீங்கள் சொல்லுகின்றபடி மனம் செயல்படுவதற்கு மனதை நீங்கள் என்ன பண்ணணும்னா வேலைக்காரனாக மாத்தணும். அப்போ அறிவு சொல்கிறது, அதை கேட்டு மனத்தை அடிமைப்படுத்த வேண்டும். அப்படி மனதை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய, சமஸ்காரம் என்று சொல்லக்கூடிய, வாசனை என்று சொல்லக்கூடிய இவையெல்லாம் இல்லாது போகும். உங்களுடைய தலையெழுத்து, தலைவிதி என்று சொல்றீங்க பாரு, அதை உங்களாலேயே மாற்றிக்கொள்ள முடியும். முடியும் இல்லையா? என்ன அறிவு இருக்கு இல்லையா? நல்லது எது, கெட்டது எது சிந்திக்கின்ற திறன் இருக்குது இல்லையா? பகுத்து பார்க்கின்ற திறமை இருக்கிறது இல்லையா? ஆனா அதெல்லாம் வச்சுக்கணும் கூட நம்ம வாழ்க்கை எப்படி தாறுமாறாக தறி கட்டி இருப்பதற்கு காரணம் என்ன? உங்களுடைய மனம் சொல்லுகின்றபடி நீங்கள் வாழ்வதால் ஏற்படுகின்ற வினைகள் தான் அது. அப்போ கர்மா என்பது என்ன? என்ன, நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்கிறீர்கள். விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளையும் சொல்றாங்க இல்லையா? அப்போ நீங்க எதை விதைக்கிறீர்கள்? நீங்க தீய செயல்களை செய்தால் கடனாளியாக மாறிக்கொண்டே வருவீர்கள். நல்ல செயல்களை செய்தால் நீங்கள் ஆன்மீகத்தில் கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்களாக மாறுவீர்கள். இதுதான் கர்ம வினை என்று சொல்கிறார்கள், கர்மா என்று சொல்கிறார்கள். இதை சரியாக புரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை உங்களால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். நல்லது ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.